الرحيم.
ألف لام لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء هو الذي يصوركم في الأرحام كيف يشاء.
என் பெயர் வரதராஜ், மாநில பொதுச் செயலாளர், Tamil Nadu அருந்ததியர் சங்கம். நக்கீரன்ல கூட, வேழக்கம் நக்கீரன்ல கூட ஒரு இது வந்ததுங்க, பத்து லட்சம் போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் வந்துங்க. அது வந்து கீழக்கரையில வந்து ஒரு முஸ்லீம் பெண்ணை வந்து ஒரு ஒரு வருஷம் முன்னாடி வந்து டைவர்ஸ் பண்ணிடுற, தலாக் பண்ணிடுறாருன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த முஸ்லீம் பெண்ணை என்ன பண்றாங்க, போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிக்க ஆளுமன்ல. அப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த கேஸ் வந்து ஃபைல் பண்றாங்க. அப்ப அந்த சக்வி ஜமாத் மாவட்ட தலைவர் தான் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து எங்க முறைப்படி வந்து நாங்க வந்து இதுல தலாக் பண்ணிட்டோம், நீங்க வந்து எஃப்ஐஆர் போடக்கூடாது, கேஸ் நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, கிறிஸ்துவ மதமாகட்டும் இந்து மதமாகட்டும் அவங்கவுங்க மதப்படி தான் வந்து திருமணம் நடத்துறாங்க. ஆனா உறவு முறைகள் பிரிவு வரும்போது, விவாகரத்துன்னு வரும்போது இந்திய அரசுக்கு சட்டப்படியுடைய கட்டுப்பட்டு தான் வந்து அது கிறித்துவ மதமா இருக்கட்டும் இந்து மதமா இருக்கட்டும் வந்து பண்றாங்க. ஆனா அந்தந்த எங்க சமுதாயத்துல கூட நாங்க வந்து பெரிய பெரியவர்களை குல வழக்கப்படி எங்க ஜாதி கட்டுப்பாடுபடி நாங்களே ஒரு பிரிக்கிறோம். ஆனா அது வந்து முறையான பிரிவு இல்லை. ஆனா அது வந்து நாங்க என்ன பண்றோம், ரெண்டு பேரும் வந்து கோர்ட்ல அப்ளை பண்ணி நீங்க டைவர்ஸ் வாங்கினா நாங்களும் எங்க சங்கத்து மூலியமா தீர்ப்பு கொடுக்குறோம். அதனால வந்து முஸ்லீம் மதத்துல வந்து இப்படி வந்து கல்யாணம் பண்ணும்போது மட்டும் இந்து அந்தந்த சமுதாய முறைப்படி பண்ணிடுறாங்க. ஆனா பிரிவு வரும்போது மட்டும் முஸ்லீம் மதம் மட்டும் ஒரு இந்திய சட்டத்துக்கு வந்து மாற்று முறை மாதிரி எனக்கு தோணுதுங்க. அது வந்து எப்படிங்க ஒரு இந்திய நாட்டுக்கு வந்து ஒத்து வராத ஒரு சட்டமா தெரியுது உங்களுடைய அமைப்புன்றது தான் என்னுடைய கேள்வி.
சரி ஐயா என்ன கேட்கிறாங்கன்னா, திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை வரும் பொழுது வேற வேற சமுதாயத்துல அவங்க விவாகரத்து வாங்குறதா இருந்தா ரெண்டு பேருமே நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து குடும்ப நல கோர்ட்டுல அந்த வழக்கை கொண்டு போய் அதுல தீர்ப்பு பெற்று தான் பிரிக்கிறாங்க. ஆனா முஸ்லிம்கள் மாத்திரம் அவங்களாவே டைவர்ஷன் பண்ணி விட்டுறாங்க, விவாகரத்து பண்ணிடுறாங்க. அப்ப இது வந்து உங்களுக்கு மட்டும் ஒரு தனி சட்டம் மாதிரி தெரிகிறது இந்தியாவுல. அப்ப இந்தியாவுடைய சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாரும் ஒரே மாதிரி செய்யலாமே அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. அதாவது விவாகரத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இந்தியாவுடைய அரசியல் சாசனத்திலேயே எங்களுக்கு தனி சட்டமா தந்திருக்கிறாங்க. சட்டத்துக்கு உட்பட்டதுதான். முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, நாங்க செய்யறது சட்ட விரோதமானதான்னு கேட்டா விரோதமானது கிடையாது. இந்தியாவுல எல்லாருக்கும் ஒரே சட்டமா இருந்தாலும் ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் சில சட்டங்கள் பிரத்யேகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மதத்துக்கு கொடுக்கிறது வந்து இன்னொரு மதத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்ப இந்துக்களுக்கு ஒரு அஞ்சாறு விஷயங்கள் அவங்களுக்கு தனி சட்டமா இருக்கும், அதை வந்து முஸ்லீம் பயன்படுத்த முடியாது.
முஸ்லிமுக்குண்டே ஒரு அஞ்சாறு சட்டம் தனி சட்டமா கொடுத்திருப்பாங்க. அந்த சட்டத்தின்படி இந்துக்கள் பயனடைய முடியாது. அது மாதிரி சீக்கியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு எல்லாருக்குமே தனித்தனியான சட்டங்கள் இருக்கிறது. உதாரணமா சொல்வதாக இருந்தால், ஒரு இந்து தம்பதிக்கு வந்து குழந்தை இல்லைன்னு வைங்க, ஒரு குழந்தை எடுத்து அவங்க வளர்க்கலாம். வளர்த்தாங்கன்னு சொன்னா அது பெத்த புள்ள மாதிரியான எல்லா உரிமையும் அது கிடைச்சு போயிடும். தத்து எடுத்துக்கொண்டார்களே ஆனால் ஒரு பெத்த புள்ளைக்கு எப்படி புள்ளைங்கிற உரிமை இருக்கிறதோ அதே உரிமை அவங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு முஸ்லீம் அது மாதிரி எடுத்து வளர்த்தா கிடைக்காது. இந்தியாவுடைய சட்டப்படியே அது இந்துக்களுக்கு தான் தத்துங்கிறது பொருந்துமே தவிர முஸ்லீமோ கிறிஸ்தவர்களுக்கு அது பொருந்தாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அதே மாதிரி கூட்டு குடும்பமா இருக்காங்கன்னு வைங்க, தாய் தகப்பன் எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க, கூட்டு குடும்பமா இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வருமான வரியில சலுகை உண்டு. ஆனால் அது இந்து குடும்பமா இருந்தா தான் உண்டு. முஸ்லீம்கள் கூட்டு குடும்பமா இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து வருமான வரியில வந்து சலுகை கிடைக்காது. இந்து கூட்டு குடும்பத்துக்கு மட்டும்தான் என்ன கிடைக்கும், அவங்களுக்கு பிரத்யேகமான வருமான வரியிலிருந்து சலுகை கிடைக்கும். கூட கூட்ட கூட்டாக இருப்பதை இந்து மதம் வலியுறுத்துது, அதனால அவங்களுக்கு மட்டும்தான் இதை கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து இந்து மதத்துக்கு மட்டும் உள்ள பிரத்யேகமான சட்டமா தான் இருக்கிறது. அதே மாதிரி ஒரு தலித் இருக்கிறார், ஒரு தாழ்த்தப்பட்டவரா இருக்கிறார். அவர் இந்துவா இருந்தா தான் அவருக்கு சலுகை கிடைக்கும். அவர் அதே இந்து தாழ்த்தப்பட்டவரா இருந்து ஒரு கிறிஸ்துவரா மாறினார்னு வைங்க, அவர் தாழ்த்தப்பட்டவருங்கிற சலுகை அவருக்கு கிடைக்காது. ஒரு முஸ்லிமா மாறினார்னு வைங்க, கிடைக்காது. அப்ப தாழ்த்தப்பட்டவர் என்பதற்கு கொடுக்கப்படக்கூடிய எல்லா உரிமைகளும் அவர் இந்து மதத்தில் இருக்கும் போதுதான் கிடைக்குமே தவிர இந்து மதத்தை விட்டு வெளியே போனா கிடைக்காதுன்னு இருக்கிறது. இப்ப இந்துக்களுக்குன்னு சில சட்டங்கள் இருக்கு சொல்றாங்க, நிறைய சட்டங்கள் இருக்கிறது. அது மாதிரி வந்து முஸ்லிம்களுக்கு இந்த நாட்டுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, திருமணத்தை உங்க மதப்படி செஞ்சுக்கிறீங்க, வாரிசு உரிமை சட்டத்தை உங்க மதப்படி செஞ்சுக்கிறீங்க, இறந்து போனவருக்கு செய்யற சடங்குகளை புதைக்கணும் எரிக்கணும்னு பிரச்சனை வந்தா அதெல்லாம் அரசாங்கம் தலையிடாது, உங்க மதப்படி செஞ்சுக்கிறீங்க, அதை செஞ்சுக்கிறீங்க. அது நல்ல காரியங்களுக்கு தர்மம் செஞ்ச சொத்துக்கள் அதை வந்து உங்க மதப்படி நீங்க பயன்படுத்திக்கிறீங்க, உங்க மதத்தில் எது நல்ல காரியம் இருக்குது அதுக்கு பயன்படுத்திக்கிறீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நாலஞ்சு விஷயங்கள் வந்து முஸ்லிம்கள் அவங்க மதப்படி நடந்து கொள்ளலாம், சட்டத்திலேயே இது இருக்குது. அப்ப சட்டத்துல இருக்கிறனால இது செய்யறாங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, நாங்க எங்களுடைய விவாகத்தையும் எங்களுடைய விவாகரத்தையும் நாங்க வந்து செய்யறோம்னு சொன்னா இந்திய அரசாங்கம் அந்த அனுமதியை எங்களுக்கு தந்திருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடையும் போது சட்டம் உண்டாக்குனாங்க, டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த சட்டத்திலேயே முஸ்லிம் பர்சனல் லா என்று சொல்லி முஸ்லிமுடைய தனிப்பட்ட சட்டம் ஒரு பிரிவை ஏற்படுத்தி இதை இவங்க இப்படி நடந்து கொள்ளலாம்.
அதனால நாங்க செய்யறது வந்து சட்டத்துல இருக்கிறதுனாலதான் செய்யறோம். இதை நம்ம என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுல வந்து எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் எல்லாம் கொடுக்க இயலாது. சும்மா விளங்காம சில பேர் என்ன செய்யறாங்க, வெளியே இருந்து கொண்டு எல்லாரையும் ஒரே சட்டத்தின் கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. ஒரே சட்டத்துல எல்லாம் கொண்டு வர இயலவே இயலாது. இல்ல இல்லாதான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாநிலத்துக்கு மாநிலம் சட்டத்துல வித்தியாசம் இருக்கிறது. தமிழ்நாட்டுல விதிக்கிற அதே வரியத்தான் பாண்டிச்சேரியில விதிக்கிறானா? அதனால நிறைய பேர் அங்க போய் கார் வாங்குறான். இங்க கார் வாங்கினா வரி கூட, பாண்டிச்சேரியில வாங்கினா வரி கம்மி, விலை குறைச்சி வாங்கலான்னு போறானா இல்லையா? அப்ப பாண்டிச்சேரி இந்தியா தானே, தமிழ்நாடு இந்தியா தானே, இங்கேயும் ஒரு வரி அங்கேயும் வேற வரியா இருக்கிறது. இங்க வந்து ஹெல்மெட் போ போடாம நீங்க வண்டி ஓட்டலாம், பெங்களூர்ல ஓட்ட முடியுமா? ஒரு நாடு தானே. தப்புன்னா எல்லாரும் தப்புன்னு சொல்ல வேண்டியது தானே. அதே மாதிரி வந்து ஆபாசமான நடனங்கள் அந்த மாதிரியான இதுகள் எல்லாம் சாதாரணமான இடங்கள்ல தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்டார் ஹோட்டல் அனுமதிக்கிறீங்களா இல்லையா? ஒரு நாட்டிலேயே ஒரு நாட்டிலேயே சாதாரண ஹோட்டல்ல அனுமதி இல்லாத விஷயம் எங்க அனுமதிக்கப்படுது? கொஞ்சம் பணக்காரர்கள் கூடக்கூடிய ஹோட்டலுக்கு மட்டும் தனியான சட்டம். அங்க என்ன செய்யலாம்? காபர் டான்ஸ் ஆடலாம், அனுமதி வாங்கிக்கிற வேண்டியது. ஸ்டாருங்கிறான், ஸ்டாரே அதுக்குதான். ஒவ்வொரு ஸ்டாருக்கும் ஒரு வசதின்னு அர்த்தம். தண்ணி அடிக்கிற வசதிக்கு ஒரு ஸ்டாரு, இந்த பெண்களை வந்து ஆபாசமா காட்டுறது அது ஒரு ஸ்டாரு, பார் இருந்தா அது ஒரு ஸ்டாரு, நீச்சல் குளம் இருந்தா அது ஒரு ஸ்டாருன்னு சொல்லி ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் எல்லாம் போடுறானே. அதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டாரும் ஒரு வசதியை குறிப்பிடக்கூடிய விஷயங்கள். அப்ப நம்ம வந்து செல்வந்தர்களுக்கு ஒரு சட்டமும் ஏழைக்கு ஒரு சட்டமும் இருக்கா இல்லையா? நாட்டுல ஒரு நாட்டுல இருக்கா இல்லையா? அவ்வளவு வேணாங்க. ஒரு பணக்காரனும் கொலை பண்ணிட்டான், ஒரு ஏழையும் கொலை பண்ணிட்டான். பணக்காரனுக்கு ஜெயில வந்து வருமான வரி கட்டுறவனா இருந்தா அவனுக்கு வகுப்பு முதல் வகுப்பு கிடைக்கும், ஏழைக்கு கிடைக்காது. ஆனா ஒரே மாதிரியான குற்றத்தை ரெண்டு பேரும் செஞ்சிருக்கிறான். பணக்காரன் வரி கட்டுறானா, அதனால அவனுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஏழை வரி கட்டலையா, அவனுக்கு அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிடையாது. ஒரு ரூமுக்குள்ள பத்துக்கு பத்து ரூம், பத்துக்கு பத்து கூட இருக்காது, அஞ்சுக்கு அஞ்சு ரூமுக்குள்ள ஏழு பேர் அடைச்சு போட்டிருப்பாங்க. இவருக்கு தனி ரூம் கொடுப்பாங்க, கட்டில் கொடுப்பாங்க, ஃபேன் கொடுப்பாங்க. சாப்பாடு வந்து சாப்பாடாவும் வாங்கிக்கலாம், அல்லது பச்சை பொருளை வாங்கி சமைச்சுக்கிறவும் செய்யலாம். அரிசி பருப்புன்னு வாங்கி கொண்டு அவர் ஸ்டவ் வச்சு சமைச்சு கொள்ளலாம். இது ஃபர்ஸ்ட் கிளாஸ்ங்கிறது. அப்ப இந்த மாதிரி வந்து கிரிமினல் குற்றம் செய்யறவங்களுக்கு சட்டம் ரெண்டா இருக்கா இல்லையா? இருக்கத்தான் செய்கிறது. அப்ப அவ்வளவு வேணாம். ஒரு தொலைக்காட்சியில வந்து ஆந்திராவுடைய கவர்னர் மேட்ரு உங்களுக்கு தெரியும். ஒரு கிழவனார் இருந்தார்ல, திவாரின்னு ஒரு ஆளு. அவர் சில்மிசம் பண்ணி மாட்டிக்கிட்டாரா, அதை TV யில ஒளிபரப்புறாங்க. இவர் என்னென்ன பண்ணாருங்கிறத ஆந்திராவுல ஒரு TV யில ஒளிபரப்புறாங்க. அரை மணி நேரத்துல கோர்ட்ல போய் தடை வாங்கிட்டான். உங்களுக்கு வாங்க இயலுமா? அந்த TV யில ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்புன்னு தடை வாங்க போனீங்கன்னா அந்த வழக்கை எடுத்துக்கிறதுக்கு மூணு மாசம் எடுப்பானுவோம். அப்புறம் தீர்ப்பளிக்கிறதுக்கு ஒரு ஆறு மாசம் எடுப்பாங்க. உலகம் பூரா அந்த செய்தி பரவிடும். அப்ப கவர்னருக்கு ஒரு சட்டம், சாதா மக்களுக்கு ஒரு சட்டம் இருக்கதானே செய்யுது. கவர்னரா இருக்க போய் தானே அரை மணி நேரத்துல நிகழ்ச்சி அவனால் நிப்பாட்ட முடிஞ்சு. எங்க எல்லாத்துக்கும் சமமா இருக்குது? சமமாவெல்லாம் இல்ல, வரியில சமம் கிடையாது. அதே மாதிரி வந்து ஒழுக்கம் பண்பாடு எல்லாத்துலயும் அவனுக்கு தனித்தனியா தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மத அடிப்படையில அவங்கவுங்க மதத்தின்படி அவங்க செஞ்சா செஞ்சுட்டு போறாங்க, அவ்வளவு வேணாங்க. இப்ப நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு தலைவரை சந்திக்க போறோம். சந்திக்க போகும்போது இப்ப கருணாநிதியை சந்திக்க போறோம்னு வைங்களேன், முதலமைச்சரை சந்திக்க போறோம், அல்ல ஜெயலலிதா.